வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது ARIVAI THEETU channel. இந்த சேனலில் TET, TNPSC, TRB, UGTRB இந்த மாதிரி எல்லா கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கும் தேவையான டீப் அண்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ்லாம் கலெக்ட் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ நம்ம டெட்டாக இருக்கட்டும், யூஜிடிஆர்பியாக இருக்கட்டும், இப்போ குரூப் 4ஆக இருக்கட்டும், இந்த மூணு எக்ஸாம்ஸ்க்கும் 10th social science வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட். அதில் இருக்க வரலாறு பாடப்பகுதியில் இருக்க 100 கொஸ்டின்ஸ் வந்து ஏற்கனவே நான் போட்டிருக்கேன். ரெண்டு வீடியோவாக நான் போட்டிருக்கேன். அது பார்க்காதவங்க இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. அதே மாதிரி 10th புவியியலில் இருக்க 160 கொஸ்டினில் 80 கொஸ்டின் ஏற்கனவே நான் போட்டிருக்கேன். அது பார்க்காதவங்க லிங்க் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கண்டிப்பாக எல்லாத்தையுமே நோட் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது 82லேருந்து 160 வரைக்கும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லாமே book back and inner questions எல்லாமே இருக்கும். ரொம்ப ஈஸியான அண்ட் இம்பார்ட்டண்ட்டான கொஸ்டின்ஸ் இது எல்லாமே கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயம் இந்த கொஸ்டின்ஸ்லாம் பிடிஎஃபாக வேணும் அப்படின்னா பிடிஎஃப் டீட்டெயில்ஸ் வந்து நான் லிங்க்கில் கொடுத்துருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு பிடிஎஃப் வேணும் அப்படின்றவங்க Whatsapp link நான் கொடுத்துருக்கேன், அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ 82லேருந்து பார்க்கலாம். 82, இந்திய அரசால் நிர்வகிக்கப்படும் இந்திய நிலக்கரி நிறுவனம் மேற்கு வங்காளத்தில் உள்ள கொல்கத்தாவை தலைமையிடமாக கொண்டு செயல்படுகிறது. இந்திய அரசால் நிர்வகிக்கப்படும் இந்திய நிலக்கரி நிறுவனம் மேற்கு வங்காளத்தில் உள்ள கொல்கத்தாவை தலைமையிடமாக கொண்டு செயல்படுகிறது. 83, அணுமின் நிலையங்கள் உற்பத்தி திறன். எந்தெந்த அணுமின் நிலையங்கள் இருக்குது, அது ஒவ்வொரு நிலையத்தோட உற்பத்தி திறன் என்ன அப்படின்றத பார்க்கலாம். தமிழ்நாடு 2 அணுமின் நிலையங்கள் இருக்குது. அதாவது கல்பாக்கம், கூடங்குளம். கல்பாக்கத்தில் 440 மெகாவாட் உற்பத்தி திறனும், கூடங்குளத்தில் 2000 மெகாவாட் அப்படின்னு இருக்குது. உத்தரப்பிரதேசத்தம் நரோரா 235 மெகாவாட், கர்நாடகா கைகா 235 மெகாவாட், குஜராத் காக்கரபாரா 235 மெகாவாட் தான் இருக்குது. 84, இந்தியாவின் முதல் நீர்மின் நிலையம் 1897 டார்ஜிலிங்கில் நிறுவப்பட்டது. இந்திய தேசிய நீர் மின்சக்தி நிறுவனம் ஃபரிதாபாத்தில் அமைந்துள்ளது. 85, உலகிலேயே அதிக காற்றாலைகளை கொண்ட பெரிய காற்றாலை பண்ணை கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள முப்பந்தல் பெருங்குடி பகுதியில் இருக்கு. 86, 150 கிலோவாட் உற்பத்தி திறன் கொண்ட அலைசக்தி ஆலை திருவனந்தபுரத்திற்கு அருகில் உள்ள விழிஞ்சம் என்ற பகுதியில் நிறுவப்பட்டுள்ளது. 87, பருத்தி இலையிலிருந்து விதைகளை பிரித்தெடுக்கும் முறைக்கு ஜின்னிங் என்று பெயர். மும்பை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் பருத்தி ஆலைகள் செறிந்து காணப்படுவதால் மும்பை இந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படுகிறது. 89, இது வந்து இந்தியாவின் மான்செஸ்டர் மும்பை அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். ஆனால் எதனால அது மான்செஸ்டர் அழைக்கப்படுதுன்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏபின்ற கான்செப்டில் கொடுத்து இது தவறு சரியா தவறான்றதை கேட்பாங்க. 89, தங்க இலைப்பயிர் சணல். 90, இரும்பு எஃகு தொழிற்சாலை ஒரு முக்கிய கனிமம்சார் தொழிற்சாலை ஆகும். 91, டாடா இரும்பு எஃகு தொழிற்சாலை 1907 சாக்சி என்றழைக்கப்பட்ட ஜாம்செட்பூரில் தொடங்கப்பட்ட முதல் நவீன தொழிற்சாலை ஆகும். 92, பிரதான வாகன தொழிற்சாலைகளும் அதனை சார்ந்த தொழிற்சாலைகளும் இருப்பதால் சென்னை ஆசியாவின் டெட்ராய்ட் ஆகும்.
93. இந்தியாவின் மின்னியல் நகரம் பெங்களூரு. 94. இந்தியாவின் முதல் மென்பொருள் தொழிலகம் டாடா கன்சல்டன்சி சர்வீசஸ். 95. மாங்கனீஸ் எஃகு தயாரிப்பில் பயன்படுத்தப்படுகிறது. 96. பெட்ரோலியத்தில் உள்ள முக்கிய கனிமங்கள் ஹைட்ரஜன் மற்றும் கார்பன். 97. இந்தியாவில் முதல் அணுமின் நிலையம் நிறுவப்பட்ட மாநிலம் மகாராஷ்டிரம். 98. மிக அதிகமாக கிடைக்கக்கூடிய ஆற்றல் வளம் சூரியன். 99. சிந்திரி உர தொழிலகம் அமைந்துள்ள மாநிலம் ஜார்க்கண்ட். 100. சோட்டா நாக்புரி பீடபூமி பகுதியின் பொருளாதார வளர்ச்சிக்கு கருவாக இருப்பது கனிம படிவுகள். 101. பாக்சைட் வானூர்தி, ஜிப்சம் சிமெண்ட், மைக்கா மின் சாதன பொருட்கள். லெசன் 5ல இருக்க கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். 102. நாட்டின் 15வது மக்கள் தொகை கணக்கெடுப்பு 2011 நடைபெற்றது. 103. 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவின் சராசரி மக்கள் அடர்த்தி ஒரு சதுர கிலோமீட்டருக்கு 382 ஆகும். 104. பிறப்பு விகிதம் என்பது ஒரு வருடத்தில் 1000 மக்கள் எண்ணிக்கையில் உயிருடன் பிறந்த குழந்தைகளின் எண்ணிக்கையாகும். 105. 2001 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவின் பாலின விகிதம் 1000 ஆண்டுகளுக்கு 940 பெண்களாக உள்ளது. எழுத்தறிவு விகிதம் 74.04%. 106. இந்தியாவில் மிகுந்த நகரமயமாக்கப்பட்ட பகுதி கோவா, குறைந்த நகரமயமாக்கப்பட்ட பகுதி இமாச்சல பிரதேசம். 107. இந்தியாவில் மிக நீளமான தேசிய நெடுஞ்சாலை NH 44, குறைவான நீளமுடையது NH 47A. 108. Grand trunk சாலை அமிர்தசரஸிலிருந்து கொல்கத்தா வரை நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளது. 109. தங்க நாற்கர சாலைகள். இது வடக்கு தெற்காக இந்தியாவின் புதுடெல்லி, கொல்கத்தா, சென்னை, மும்பை, டெல்லி ஆகியவைகளை இணைக்கிறது. 110. கொங்கன் ரயில்வேயின் தலைமையிடம் நவி மும்பை. 111. மேகாலயா மாநிலத்தில் ரயில் போக்குவரத்து இல்லை. 112. இந்தியாவின் முதல் தேசிய நீர்வழி போக்குவரத்து தேசிய நீர்வழி போக்குவரத்து எண் 3. இந்நீர்வழி கேரள மாநிலத்தின் கொல்லம் மற்றும் கோட்டபுரம் இடையே உள்ளது. 113. இந்துஸ்தான் கப்பல் கட்டும் தளம் விசாகப்பட்டினம். கார்டன் ரீச் கப்பல் கட்டும் தொழிற்சாலை கொல்கத்தா. மசாகான் கப்பல் கட்டும் தொழிற்சாலை மும்பை. கொச்சி கப்பல் கட்டும் தொழிற்சாலை கொச்சி. 114. இந்தியாவில் தற்போது 19 சர்வதேச விமான நிலையங்கள் உள்ளன. 115. இந்தியாவில் தங்க நாற்கர சாலையின் நீளம் 5846 கிலோமீட்டர். தேசிய தொலையுணர்வு மையம் அமைந்துள்ள இடம் ஹைதராபாத். பவன்ஹான்ஸ் நிறுவனம் ஒரு மினி ரத்னா 1 பிரிவின் கீழ் இயங்கும் ஒரு பொதுத்துறை. இது வானுலங்கு ஊர்தியுடன் ஹெலிகாப்டர் தொடர்புடையது. இந்தியாவின் முக்கிய இறக்குமதி பொருள் ஆபரணங்கள். லெசன் 6ல் இருக்கிறத பார்க்கலாம். 119லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. கல்வராயன் என்ற சொல் தற்போதுள்ள பழங்குடியினரின் பண்டைய கால பெயரான கரளர் என்ற சொல்லிலிருந்து பெறப்பட்டது. 120. ஏழைகளின் ஊட்டி ஏற்காடு. 121. பச்சை மலையில் பலாப்பழம் ஒரு குறிப்பிடத்தக்க வேளாண் பருவ விளைபொருளாக உள்ளது. நீலகிரி பகுதியில் பல மலையிடை பீடபூமிகளில் குறிப்பிடத்தக்க ஒன்று சிகூர் பீடபூமி.
123 தமிழ்நாட்டின் கடற்கரை சமவெளியானது கோரமண்டல அல்லது சோழமண்டல சமவெளி, அதாவது இது வந்து சோழர்களின் நிலம் அப்படின்னு சொல்றாங்க. 124 மாவட்டங்கள், அந்த மாவட்டங்கள்ல இருக்க என்னென்ன மலைகள் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். கள்ளக்குறிச்சி கல்வராயன் மலை, விழுப்புரம் செஞ்சி மலை, பெரம்பலூர் பச்சை மலை, கன்னியாகுமரி மருதுவாழ் மலை. இதை கூட பொறுத்துக்களை கூட கேட்கலாம். திருநெல்வேலி மகேந்திரகிரி மற்றும் அகத்திய மலை, நாமக்கல் கொல்லிமலை, தருமபுரி தீர்த்தமலை அல்லது சித்தேரி அல்லது வத்தல் மலை, வேலூர் ஜவ்வாது ஏலகிரி அல்லது ரத்னமலை, சேலம் சேர்வராயன் கஞ்சமலை அல்லது சுண்ணாம்பு குன்றுகள். கஞ்சமலையை வந்து சுண்ணாம்பு குன்றுகள் அப்படின்னு சொல்றாங்க. சுண்ணாம்பு வந்து அதிகமாக இருக்குது கஞ்சமலையில். 25 கடற்கரையோரங்களில் உருவாக்கப்பட்ட மணல் குன்றுகள் தேரி என்றழைக்கப்படுகிறது. 126 கிழக்கு கடற்கரை சமவெளி பகுதியில் உள்ள மன்னார் வளைகுடாவில் பவளப்பாறைகள் காணப்படுகின்றன. 127 கிராண்ட் அணைக்கட் என்றழைக்கப்படும் கல்லணை காவிரி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. 128 காவிரி டெல்டா பகுதிகளில் கிளை ஆறுகளாய் உண்டாகியுள்ள வலைப்பின்னல் அமைப்பு தென்னிந்தியாவின் தோட்டம் என்றழைக்கப்படுகிறது. தென்னிந்தியாவின் ஒரே வற்றாத நதி தாமிரபரணி. செம்மண் துகள்கள் காரணமாக இந்நதியின் நீரானது செந்நிற தோற்றத்துடன் காணப்படுகிறது. கோடை காலத்தில் வெப்பநிலையானது 30 டிகிரி செல்சியஸிலிருந்து 40 டிகிரி செல்சியஸ் வரை வேறுபடுகிறது. இப்பருவத்தில் குறிப்பாக மே மாதத்தில் தமிழகத்தின் தென்பகுதி முன் பருவமழை மூலமும் வெப்பச்சலனம் மூலமும் மழையை பெறுகிறது. வடகிழக்கு பருவக்காற்றானது பின்னடையும் பருவக்காற்று எனவும் அழைக்கப்படுகிறது. தமிழ்நாட்டின் 50% மழை வெப்பமண்டல சூறாவளி மூலம் கிடைக்கிறது. 113, 133 கரிசல் மண் தீப்பாறைகள் சிதைவடைவதன் மூலம் உருவாகிறது. இது ரீகர் மண் என்றும் அழைக்கப்படுகிறது. இம்மண்ணில் பருத்தி நன்கு விளைவதால் பருத்தி மண் என்றும் அழைக்கப்படுகிறது. 134 சரளை மண். இம்மண்ணில் கரைந்துள்ள சத்துக்கள் அடித்துச் செல்லப்படுவதால் உருவாகிறது. இவை வளமற்ற மண். 135 இந்தியாவில் உள்ள காடுகளில் தமிழகத்தின் பங்களிப்பு 2.99%. தமிழ்நாட்டின் அச்சப்பரவல் என்ன அப்படின்னா 8 டிகிரி 4 டேஸ் வடக்கு முதல் 13 டிகிரி 35 டேஸ் வடக்கு வரை உள்ளது. தமிழ்நாட்டின் தீர்க்க பரவல் வந்து 76 டிகிரி 18 டேஸ் மேற்கு முதல் 80 டிகிரி 20 டேஸ் மேற்கு வரை உள்ளது. தமிழ்நாட்டின் மிக உயரமான சிகரம் தொட்டபெட்டா. தமிழ்நாட்டில் அதிக அளவில் மாங்க்ரோவ் காடுகள் காணப்படும் மாவட்டம் கடலூர். பின்னடையும் பருவக்காற்று வங்கக்கடலிலிருந்து ஈரப்பதத்தை எடுத்துக்கொள்கிறது. தமிழ்நாட்டில் அதிக பரப்பளவில் காடுகளை கொண்ட மாவட்டம் தர்மபுரி. நீலகிரி மற்றும் தர்மபுரி மாவட்டங்களுக்கிடையே காணப்படும் பீடபூமி கோயம்புத்தூர் பீடபூமி. கிழக்கு தொடர்ச்சி மலையின் தென்பகுதியில் உள்ள உயரமான சிகரம் சோலைக்கரடு. ஆற்று தீவான ஸ்ரீரங்கம் கொள்ளிடம் மற்றும் காவிரி ஆறுகளுக்கு இடையே அமைந்துள்ளது. லெசன் 7 பார்க்கலாம். இதை திரும்பவும் சொல்கிறேன், இந்த கொஷின்ஸ்லாம் உங்களுக்கு பிடிஎஃபாக தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்த WhatsApp லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு மெசேஜ் பண்ணி கான்டாக்ட் பண்ணுவேன். இது PDF வந்து சோசியல் மட்டும் இல்லாமல் 6th to 10th science, 6th to 10th social எல்லாமே இருக்குது. மேக்ஸுக்கு லாட் ஆஃப் மேத்ஸ் அப்படின்ற சேனல் இருக்குது. என்னோட சேனல் தான். அதோட லிங்க் வந்து இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நிறைய மேத்ஸில் இருக்க இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ்லாம் அந்த சேனலில் இருக்கும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, இப்போ லெசன் 7ல் இருக்க கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். 145 கோயம்புத்தூர் மாவட்டம் கொண்டை கடலை உற்பத்தி, வேலூர் மற்றும் கன்னியாகுமரி துவரம் பருப்பு, தூத்துக்குடி மற்றும் திருவாரூர் பச்சை பயறு, கிருஷ்ணகிரி தருமபுரி கொள்ளு பயர். 146 டான் டீ நிறுவனம் இந்தியாவில் கருப்பு வகை தேயிலை உற்பத்தியிலும் கலப்பு வகை தேயிலை உற்பத்தியிலும் முன்னணி வகிக்கிறது. 140 ஏழை மக்களின் பசு வந்து வெள்ளாடு. திருநெல்வேலியிலிருந்து 49 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள பாபநாசம் அணை கரையார் அணை என்றழைக்கப்படுகிறது. கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு மாவட்டங்கள் தமிழ்நாட்டின் ஜவுளி பள்ளத்தாக்கு எனப்படுகிறது. கரூர் தமிழ்நாட்டின் நெசவு தலைநகரம் எனப்படுகிறது. கரூர் மாவட்டம் காகிதபுரத்தில் தமிழ்நாடு செய்தித்தாள் மற்றும் காகித நிறுவனம் TNPL அமைந்துள்ளது. புவியியல் குறியீடு என்பது ஒரு குறிப்பிட்ட புவியியல் பிரதேசத்தில் தயாரிக்கப்படும் பொருட்களின் மீது பயன்படுத்தப்படும் குறிப்பாகும். இது உற்பத்தி செய்யும் உரிமையாளர்களுக்கு உரிமைகள் மற்றும் பாதுகாப்பை வழங்குகிறது. 152 இடம் மற்றும் உற்பத்தி பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். சேலம் வந்து வெண்பட்டு, பவானி போர்வைகள், மதுரை சுங்கடி சேலை, சுவாமிமலை வெண்கலச் சிலைகள், நாச்சியார் கோவில் குத்துவிளக்கு, நீலகிரி பாரம்பரிய பூ தையல், மகாபலிபுரம் சிற்பங்கள், சிறுமலை மலைவாழை, ஏத்தோமொழி தேங்காய். 153 தேசிய நெடுஞ்சாலை எண் 785 தமிழ்நாட்டில் மிக குறைவான நீளம் கொண்டது. இது மதுரையிலிருந்து துவரங்குறிச்சி வரை செல்கிறது. இதோட நீளம் வந்து 38 கிலோமீட்டர். தேசிய நெடுஞ்சாலை எண் 785 என்பது தமிழ்நாட்டில் மிக குறைவான நீளம் கொண்டதாக இருக்குது. இது முக்கியமானது. 154 அஞ்சலக மாவட்டம் தலைமையகம் சென்னை, சென்னை மேற்கு மண்டலம் கோயம்புத்தூர், மத்திய மண்டலம் திருச்சி, தெற்கு மண்டலம் மதுரை. 155 வர்த்தக சமநிலை என்பது ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி மதிப்பிற்கிடையேயான வேறுபாடு தான் வர்த்தக சமநிலை அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான். 160 கொஸ்டின்ஸ் வந்து முடிஞ்சிருக்கு. 160 55 தான் நினைக்காதீங்க. இந்த இதுலேயே நிறையா கொஸ்டின்ஸ் வந்து 160க்கு மேலேயே இருக்கும். நான் தனித்தனியாக போடாமல் மொத்தமாக உங்களுக்கு புரிகிற மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டுமே நான் பஞ்சாக போட்டிருக்கேன். அதனால கொஞ்சம் நம்பர்ஸ் வந்து குறைஞ்சிருக்கும், ஆனால் கொஸ்டின்ஸோட இது குறையாது. ஓகே, இப்போ ஏற்கனவே சொன்னதான். PDF வேணும்னா WhatsApp லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. PDF details வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இதுக்கு முன்னாடி போட்ட 10th வரலாறு பாடப்பகுதி, அதாவது ரெண்டு பிரிவாக போட்டிருப்பேன், part 1 part 2ன்றது அது லிங்க்கில் இருக்குது. புவியியலோட பார்ட் 1ஓட லிங்க்கும் இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க டீட்டெயில்ஸ்லாம் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயம் என்னோட இன்னொரு சேனலான லாட் ஆஃப் மேத்ஸ் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இருந்துச்சுன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.